வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்களுடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக கைகூடும். ஒரு அன்பர் அவங்க அம்மா உடல்நலம் குறைவினால் இருந்ததாகவும் அவங்க அம்மா தன்னுடன் வர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தார். அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியது. அவங்க அம்மா உடல் நலம் சரியாகி தன் மகனுடன் வந்து சேர்ந்து விட்டார். அதை கமெண்ட்ல தெரிவித்தார்கள். நம்பிக்கையோடு செய்யும் அனைத்து பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக பலிக்கும்ன்றது நீங்கள் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நிறைய அன்பர்கள் அவங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். நாம் எண்ணங்கள் அனைத்துமே நல்லவையாக இருந்தால் நடப்பவை அனைத்துமே கண்டிப்பாக நல்லவையாக நடக்கும். இப்போ கடிதம் எழுதிய அன்பர்கள் ஒருவருடைய உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னையிடம் கடிதம் எழுதி வைத்து பிரார்த்தித்த மறுநாளே அவங்களுடைய மகனுக்கு பிஇ சீட்டு கிடைத்துவிட்டது. பணம் கட்டித்தான் சேர்ந்தான். எங்கள் கவலைகள் அனைத்துமே தீர்ந்தது. ஸ்ரீ அன்னை வழிகாட்டிய ஸ்ரீ அன்னைக்கு எங்கள் நமஸ்காரங்கள் சொல்லி அவங்க அந்த கடிதத்தின் விரிவாக்கத்தை கொடுத்திருந்தாங்க. ஐயா, நான் கடந்த செப்டம்பர் 1989 இளைய மகனின் மேற்படிப்புக்காக முயற்சி ஸ்ரீ அன்னையின் பிரசாதம் மற்றும் ஆலோசனை கேட்டு எழுதியிருந்தேன். அந்த தாயோட இளைய மகன் மேல் படிப்புக்காக ஆலோசனை எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றும் ஸ்ரீ அன்னையின் பிரசாதம் கேட்டும் அவங்க ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதம் போய் அவங்களுக்கு பதில் வர்றதுக்குள்ள அவங்க மகனுக்கு காலேஜில் இடம் கிடைத்து விட்டது. அதனால் அந்த அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அவங்க அந்த கடிதத்தில் எழுதின கடிதத்தில் அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, உங்கள் வாக்கு பலித்து விட்டது, ஸ்ரீ அன்னை அற்புதத்தை நிகழ்த்தி விட்டார். என் இளைய மகனுக்கு அவங்க, அதாவது முதல் எழுதின கடிதம் மகனுக்கு காலேஜில் இடம் வேண்டும் என்று எழுதியிருந்தாங்க. அடுத்து நன்றி கடிதம் கண்டிப்பாக எழுதணும். நம்ம ஒரு பிரார்த்தனை வைத்தாலும் அதற்கு நடத்தி கொடுத்தாங்கன்னா அதுக்கு நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் எழுதணும். இந்த கடிதத்தில் தான் அந்த தாய் குறிப்பிடுறாங்க, ஸ்ரீ அன்னை அற்புதத்தை நிகழ்த்தி விட்டார். என் இளைய மகனுக்கு காலேஜில் நல்ல காலேஜில் சீட் கிடைத்தது. ஆனால் அவங்க பணம் கொடுத்து தான் அந்த பையனுக்கு படிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தியது. அதுவும் ஸ்ரீ அன்னை கொடுத்ததாக ஏற்று அவங்க பையனை காலேஜில் சேர்த்துட்டு நன்றி கடிதம். இதற்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் காலேஜில் கிடைத்ததை நீங்கள் கொடுத்ததான் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என் பையனுக்கு வந்து அவனுடைய படிப்புக்கு உதவித்தொகை கிடைத்துள்ளது. அதாவது அந்த காலேஜில் தான் நான் சேர்த்தேன். ஆனாலும் உங்கள் அருளால் அந்த காலேஜில் என்னுடைய மகனின் படிப்புக்கு உதவித்தொகை கிடைத்திருக்கிறது. அதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி என்று அந்த தாய் சொல்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த காலேஜில் நான் என்னுடைய மகனை சேர்த்துட்டேன். எப்படி பணம் கொடுத்து தான் சேர்த்தேன். ஆனால் என் மகன் சேர்த்த பிறகு என் மகனுக்கு உதவித்தொகையும் கிடைத்தது. அதுவும் உங்களுடைய அருள் தான். உங்கள் அருளை நான் என்னன்னு சொல்கிறது, எப்படி நன்றி செலுத்துவது, கோடான கோடி நன்றி அம்மா சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு அவங்க மறு வாட்டி அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு என்று சொல்லி அவங்க நன்றி கடிதம் எழுதினாங்க. அந்த நன்றி கடிதம் ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு எழுதினாங்க. அவங்க கிட்ட இருந்து நிச்சயமா நமக்கு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை வந்து அவங்க மகனுக்கு பணம் கட்டி படிக்கிற சூழ்நிலையை தான் ஏற்படுத்தினாங்க. அந்த தாய் வந்து அதை உதறி இருக்கலாம். இந்த பணம் கட்டி அந்த பணத்தை கட்டக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது ஸ்ரீ அன்னை கொடுத்த வரமாக எண்ணி அவங்க பணத்தை வந்து கஷ்டப்பட்டு கட்டி அந்த பையனை வந்து சேர்த்துடுறாங்க, இளைய மகனை. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பையனுக்கு உதவித்தொகை அந்த காலேஜிலே கிடைக்குது. அது எப்பேற்பட்ட ஆச்சரியமான ஒரு விஷயம். ஸ்ரீ அன்னை கொடுக்கும் வரத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீ அன்னைக்கு தெரியும் நான் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று. நமக்கு விருப்பம் இல்லாத, நம்ம படிப்புக்கு சம்மதம் இல்லாத வேலையை கூட நம்ம வந்து ஸ்ரீ அன்னை வழி காண்பித்தால் நம்ம ஏற்க மனம் வந்து மறுக்கும். ஆனால் அந்த வேலையை நம்ம ஏற்று செய்யும் பொழுது நம் படிப்புக்கு ஏற்ற வேலை நடுவில் கிடைக்கும். இறைவன் கூட பொதுவாகவே இறைவன் கூட நமக்கு மூன்று வழியை வந்து காண்பிப்பார்கள். அந்த மூன்றையுமே நம்ம உதறி விட்டோம் என்றால் கடைசியில் ஒரு வழி கூட நமக்கு கிடைக்காது. கிடைக்கும் வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஸ்ரீ அன்னையின் அற்புதத்தில் இந்த ஒரு கடிதத்தை உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.